குரு பகவான் தங்கம் அப்படின்னு நம்ம வாயிலிருந்து இப்போ ஒரு தங்கம்னாலே அதற்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். உங்க ஜாதகத்துல எப்படி வந்து குரு பகவான் இருக்காரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மள பார்க்கும் போதே தங்கம் ஒருத்தவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சேருது. ஒரு அம்மா அப்பாவா இருப்பாங்க, ஆனா வந்து குழந்தைக்கு தங்கம் சேர்ப்பாங்க, ஆனா அவங்களால போட முடியாது. ஒரு முன்னோர்களோட தங்கம் இப்ப வந்து பரம்பரையா ஒரு தங்கம் இருக்குது உங்க வீட்டுல இருக்குதுனாலே நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்கன்னு அர்த்தம். ஏன்னா தங்கம் எல்லார் வீட்லயும் தங்காதது. அதுவும் பரம்பரை பரம்பரையா வந்து தங்கம் இருக்குதுன்னா அதுல வந்து தங்கத்துக்கு வந்து நீங்க என்னதான் நெருப்புல போட்டாலும் சரி, என்ன பண்ண, சொர்ண தோஷம்னா இந்த குருவுக்கு நீங்க செய்யற தோஷம் தான் தவிர தங்கத்துக்கு வந்து தோஷம் கிடையாது. அப்ப என்ன ஆகும், டிஃபால்ட்டா நீங்க தங்கம் போடும் போது உங்களுக்கு என்ன தோஷம் இருந்தாலும் அதை நிவர்த்தி கொடுக்குற தன்மை வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துக்கு இருக்கு. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு எந்திரம் உங்களுக்கு கொடுக்க போறேன். இதை எப்படி பூஜிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் அந்த எந்திரத்தை வந்து நோட் பண்ணிக்கோங்க.
இது தங்கம் சேர்றதுக்கும் சொர்ண தோஷம் நீங்கிறதுக்குமா அப்படின்னு.
இது வந்து பாத்தீங்கன்னா மெயினா இப்ப நான் கொடுக்குற எந்திரம் என்னன்னா, நிறைய பேர் வந்து கோல்டு வந்து வாங்குவாங்க, அவங்களால வந்து பாத்தீங்கன்னா போடக்கூட முடியாது, உடனே அடகு கடைக்கு போயிடும், இல்ல வாங்கவே முடியாது. தங்கத்துக்குன்னு எடுத்து வைப்பாங்க, காசு சேர்த்து வைப்பாங்க. இப்போ ஒரு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணுக்கு நீங்க வந்து தங்கம் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு காசு எடுத்து வைப்பீங்க. ஆனா அது வேற வகையில செலவாகும். அல்லது வந்து நகை வாங்கிட்டு அடமானத்திலேயே இருக்கும் பாருங்க, மூட்டுவாங்க, திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அடமானத்துல போகும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த எந்திரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எந்திரம் வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு எந்திரம். எல்லாரும் வந்து ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க, உங்களோட ஜாதகத்தை வந்து கையில வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து கண்டினியூவா வந்து லைவ் செஷன் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூவா போக போது உங்களோட ஜாதகத்தோட புக் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா உங்க குரு எங்க இருக்கார், ராகு கேது எங்க இருக்கு அப்படின்றத பார்ப்போம் நம்ம. இது நான் இப்ப சும்மா போடுறேன், பட் ஆனா கரெக்டா இது பண்ணிக்கோங்க.
இத வந்து நீங்க ஒரு வெள்ளி தகட்டுல, வெள்ளி ஷீட்டுன்னு கேட்டாலே தருவாங்க. வெள்ளி ஷீட்ல வந்து பாத்தீங்கன்னா எழுதிக்கலாம். நல்லா பாத்துக்கோங்க. இந்த மாதிரி கட்டம் 9 கட்டம் வர மாதிரி கரெக்டா ஈக்குவலா நான் இப்போ வந்து லைக் தோராயமா உங்களுக்கு வந்து இது பண்ணி காட்டுறேன். பட் ஆனா நீங்க ஷீட்ல எழுதும் போது பர்ஃபெக்டா பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்கேல் வச்சு கரெக்டா பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதை வந்து ஸ்கிரீன்ஷாட் வேணா எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்வர்ண தோஷத்துக்கும் நம்ம வந்து பார்க்க போறோம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா 2026 எந்தெந்த ராசிகள் வந்து தங்கம் வாங்க போகுது அதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அல்லது வந்து பாத்தீங்கன்னா கிளியரா இருக்கா? எல்லாருக்கும் கிளியரா இருக்கா? தமிழ்ச்செல்வி வந்தாச்சு. ஸோ இதை வந்து ஒரு வெள்ளி ஷீட்ல வந்து இந்த எந்திரத்தை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஓகேங்களா, எழுதிட்டீங்களா? பாத்துட்டீங்களா? இப்ப இந்த மாதிரி வந்து ஒரு செம்பு பாத்திரத்துல, சரிங்களா, செம்பு அல்லது பித்தளை பாத்திரம், செம்பா இருந்தா காப்பரா இருந்தா ரொம்ப நல்லது. ஓகேங்களா?
இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஒரு பிடி பச்சை கற்பூரம், தெரியுதுங்களா பாருங்க.
தெரியுது தெரியுது.
பச்சை கற்பூரம் சரிங்களா. வந்து நம்ம பச்சை கற்பூரம் போட்டுக்கிறோம். ஒரு எலுமிச்சை போட்டுக்கிறோம். வசம்பு அப்படின்னு வந்து நீங்க நாட்டு மருந்து கடையில வந்து கேட்டீங்கன்னா வந்து தருவாங்க வசம்பு. இதை வந்து போட்டுக்கிறோம் சரிங்களா. பன்னீர் கொஞ்சோண்டு பன்னீர், சும்மா கொஞ்சோண்டு பன்னீர் அந்த தண்ணியில வந்து கலந்துக்கோங்க. இதுல வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கு, நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன போட்டிருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் பச்சை கற்பூரம், எலுமிச்சை பழம், வசம்பு இதுல வந்து போட்டிருக்கோம். பூக்கள் இப்போ வந்து மெயின் இதுவே வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் தான் பாருங்க. இந்த பன்னீர் சரிங்களா, பன்னீர் நம்ம என்ன போட்டிருக்கோம், பன்னீர். அப்புறம் முல்லை, முல்லைப்பூ, மல்லி. ஃபர்ஸ்ட் வந்து பன்னீர் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் முல்லை போட்டிருக்கோம். பூக்கள் வந்து அவ்வளோ ஒரு விசேஷங்க. பழங்கள், பூக்கள், காய்கறிகள் இது எல்லாமே வெறும் நம்ம சமையலுக்காக யூஸ் பண்றது மட்டும் கிடையாது. இதுல அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு, ஆன்மீக குணம் இருக்கு, எல்லாமே இருக்கு. நான் சொல்றேன் உங்களுக்கு, முதல் இது நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பன்னீர் போட்டிருக்கோம், அப்புறம் முல்லை போட்டிருக்கோம், அப்புறம் மல்லி போட்டிருக்கோம். அண்ட் வந்து இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆவாரம் பூ வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து வாங்கிக்கோங்க. மேக்சிமம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. நான் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா ட்ரை ஆவாரம் பூ வாங்கியிருக்கேன். குருவுக்கு வந்து குரு தோஷத்தை, அதாவது பொன்னன் அப்படின்வாங்க. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆவாரம் பூவே ஒரு பொன் நிறத்துல தான் இருக்கும். இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. நான் இப்போ உங்க காமிக்கிறதுக்காக ஒரு டெமோக்காக நான் வந்து இப்படி எடுத்திருக்கேன் ஆவாரம் பூ. அதுக்கப்புறம் இந்த தாமரை வந்து வெள்ளை தாமரை இருந்தா ரொம்ப ஸ்பெஷல். அப்படி கிடைக்கலன்னா சிவப்பு தாமரை இருந்தாலும் பரவாயில்ல. தாமரையை நல்லா பிரிச்சுட்டு இதுல இருக்கிற இந்த இங்க பாருங்க தாமரை பூல இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டர் பகுதியை அப்படியே உடைச்சுக்கோங்க. அது போட்டுட்டு அந்த உள்ள இருக்க கொஞ்சம் லீஃப் மட்டும் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் இலைகள் மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியா நம்ம வந்து ஜவ்வாது போட போறோம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து எல்லாருக்குமே எல்லா பூ வகைகள் எல்லாமே தெரியும்னு இல்லை இல்லைங்களா, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால நம்ம வந்து டைரக்டாவே சொல்றோம். ஒரு சிட்டிகை ஜவ்வாது இது எல்லாமே போட்டுக்கோங்க. இந்த எந்திரத்தை வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு வெள்ளி ஷீட்ல வந்து எழுதி மடக்கி நல்லா சின்னதா வந்து சுருட்டி அதையும் வந்து இதுல போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன உங்ககிட்ட வந்து ஒரு துளி, ஒரு இந்த 1 கிராம் காயின் இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மில்லின்வாங்க சின்னது, அது வந்து ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் சரி, கோல்டை வந்து இதுக்குள்ள வந்து போட்டுக்கோங்க. இந்த தண்ணி நம்ம இப்ப இதுல என்னென்ன இது பண்ணியிருக்கோம்னா பச்சை கற்பூரம், தண்ணி, இந்த ஏலக்காய், இது எல்லாமே வந்து சேர்த்திருக்கோம். ஆல்ரெடி நான் அந்த தண்ணியில போட்ட எலுமிச்சை பழம், இந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் கமெண்ட் பாக்ஸ்ல. ஸோ இதெல்லாம் போட்டுட்டு அந்த ஸ்வர்ணத்தையும் நகையும் இதுல போட்டுட்டு 3 நாட்கள் நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு மாதத்துல வந்து 3 முக்கிய நாட்கள். சாரி, பௌர்ணமி, அமாவாசை, வியாழக்கிழமை, இந்த 3 நாட்கள் ஒரு மாதத்துல வர இந்த 3 நாட்கள் இந்த மாதிரி பண்ணி நீங்க ஸ்வர்ணத்தை உங்ககிட்ட 1 கிராமாச்சும் இருந்தாலாச்சும் அந்த ஸ்வர்ணத்தை வந்து அதுல போட்டு, ஓகேங்களா, இந்த மாதிரி வந்து பண்ணணும். நீங்க அதாவது பூஜை பண்ணணும். எப்ப பூஜை பண்ணணும்? ஒண்ணு வந்து வியாழன் அன்று காலையில 6 to 7, இது வந்து குரு ஹோரை. அமாவாசை பௌர்ணமியில என்னைக்கு வந்து பகல்ல குரு ஹோரை எப்ப வருதுன்னு பாத்துக்கோங்க. அது வந்து யமகண்டம் ராகலம் வேற எதுவுமே நீங்க பார்க்க வேண்டாம். பகல்ல குரு ஹோரை பௌர்ணமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு எப்ப வருதுன்னு பாருங்க. அந்த டைம்ல இந்த பூஜை டைம். என்னென்ன பூக்கள்னா பன்னீர், ஆவாரம், மல்லிகை, முல்லை, தாமரை. எழுதி போட்டுருவா இல்ல கமெண்ட் பாக்ஸ் இதுல போட்டுடலாமா டிஸ்கிரிப்ஷன்? ஓகேங்களா?
அல்லது வந்து பாத்தீங்கன்னா 3, 12, 21, 30 இந்த நாட்களிலும் பண்ணலாம். இன்கேஸ் பெண்கள் வந்து பௌர்ணமியில பண்ண முடியல, எனக்கு இந்த மாசம் பௌர்ணமி கிடைக்கல, அமாவாசை கிடைக்கல அப்படின்னு எதனா இருந்ததுன்னா நீங்க 3, 12 இந்த நாள் மிஸ் ஆயிடுச்சுன்னா 3, 12, 21, 30. இல்ல ரொம்ப தீவிரமா வந்து எங்களுக்கு வந்து நகை வந்து ரொம்ப தீவிரமா எங்களுக்கு நகை பற்றாக்குறை இருக்கு அல்லது பிரச்சனையா இருக்கு, நகை வந்து என்ன பண்ணாலும் ஒரு பொட்டு குண்டுமணி கூட எங்களால போட முடியல, அடமான கடைக்கே போயிட்டு இருக்கு, நாங்க வந்து கஷ்டப்பட்டு மீட்டு கொண்டு வரோம், திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா அடமானத்துக்கே போயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த எல்லா நாட்களுமே இந்த நாளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி. அதே மாதிரி பௌர்ணமி, அமாவாசை வியாழக்கிழமை காலையில 6 to 7 மணிக்கு ஜஸ்ட் வந்து ஒரு சின்னதா நெய்வேத்தியம் வச்சுட்டு பூஜை பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த செம்பு பாத்திரத்துல வந்து போட்டு நான் சொன்னதெல்லாம் வந்து போட்டுட்டு பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணிட்டு அன்னைக்கு ஃபுல்லா வந்து அந்த ஸ்வர்ணத்தை வந்து அதுலயே வந்து போட்டு வச்சிடுங்க. மறுநாள் என்ன பண்ணுங்க, இந்த தண்ணியை வந்து மறுநாள் என்ன பண்ணுங்க, ஃபுல்லா வந்து வாசல் வெளியே போயிடுங்க. வீட்டு வாசலுக்கு வெளியே போயிடுங்க. வெளியே போயிட்டு வாசல்ல இருந்து இந்த தண்ணியை ஃபுல்லா வீடு ஃபுல்லா தெளிச்சு பீரோ வரைக்கும் எங்க நீங்க நகையை வைக்கிறீங்களோ வெளியில இருந்து உள்ள வாங்க. ஃபுல்லா வீடு ஃபுல்லா வந்து இந்த இதுல வந்து தண்ணியை எடுத்து ஃபுல்லா தெளிச்சு விட்டுருங்க. சரிங்களா? சோ இதுல எதனா டவுட்ஸ் இருக்கா? இதுல எதனா டவுட்ஸ் இருக்கா கேளுங்க. என்ன டவுட்ஸ் இருந்தா கேக்குறாங்களா? நீங்க கேக்குறீங்களா இல்ல?
இல்லை, இது வரைக்கும் டவுட்ஸ் எதுவும் வரல.
ஓகே. பூஜை பௌர்ணமி அமாவாசை வியாழன் அன்று. ஓ, தமிழ்ச்செல்வி போடுறாங்க. ஓ, தமிழ்ச்செல்வி போட்டுட்டாங்க.
ம்.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Super Tamilselvi, thank you thank you. So மக்களே, நம்ம வந்து நிறைய லைவ் செஷன் கொடுத்துட்டு இருக்கோம் கண்டினியூவா. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜாதகத்துல எங்க பிரச்சனை இருக்கு, என்ன மாதிரி பிரச்சனை இருக்கு, இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதை கூட தெரியாம இருக்கிறது மிகப்பெரிய தவறு. அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை தெரிஞ்சுட்டு என்ன செஞ்சால் வந்து மாற்றம் நடக்கும். நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, அவ்வளோ ஒரு ஒரு பிரசாதம் மாதிரி வச்சு லட்டு மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம அதை வந்து யூஸ் பண்ணாம எடுத்துக்காம ஏதோ ஒரு வகையில குறை சொல்லிட்டே இருக்கோம். Okay fine. So இதுல எதுனா டவுட்ஸ் இருக்குங்களா யாருக்காவது?
கால் பண்ண வேண்டிய நம்பர் 994367784. ஜாதகத்தில் எதாவது டவுட்ஸ்னா கேட்கலாம்.
தண்ணி வந்து பாத்தீங்கன்னா, இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா இது இன்னைக்கு காலையில நீங்க பூஜை பண்றீங்கன்னா மறுநாள் காலையில வரைக்கும் பூஜை ரூம்லயே வச்சுட்டு, நான் அதான் இப்ப சொன்னேன், பூஜை ரூம்லயே வச்சுட்டு வெளியில இருந்து பீரோ பக்கமா, அதாவது கோல்டை வந்து எங்க வைக்கிறீங்களோ, பணத்தை எங்க வைக்கிறீங்களோ வெளியில இருந்து உள் பக்கமா தண்ணி அப்படியே தெளிச்சுட்டு வாங்க. அடகு வச்ச நகை வந்து 40, அதாவது இது அந்த பூஜை பண்ணி 48 நாட்களுக்குள்ளேயே மிகப்பெரிய வித்தியாசம் வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அடகு வைத்த நகை வந்து பாத்தீங்கன்னா 48 நாட்களுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு மாற்றம் தெரிய வரும். ஸோ ஓகே, இதுல எதனா டவுட்ஸ் இருந்தா கேளுங்க, அடுத்தது போயிடலாம். அடுத்தது வந்து என்னன்னா, எப்படி வந்து